வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் முதல் நாள், ஆண்டாள் திருப்பாவை பாடிய மாதம். எல்லாரும் விடியற்கார்த்தால எழுந்து வாசல்ல பூக்கோலம் மாக்கோலம்லாம் போட்டு அலங்காரம் செய்யக்கூடிய அழகான மாதம். அதனாலதான் கிருஷ்ண பரமாத்மாவும் நான் மாதங்களில் மார்கழியாக இருக்க விரும்புகிறேன்னு சொன்னார். அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாசத்துல ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அழகா ஆய்ப்பாடியில இருக்கிற சிறுமிகள் எல்லாம் கண்ணனை சேவிக்க போலான்னு கூப்பிடுறா. முதல் பாட்டுல பாப்போமா எப்படி சொல்றா தெரியுமா? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழும் பணிந்தேலோர் எம்பாவாய் என்று ரொம்ப அழகா கண்ணனை நினைச்சு பாடுறா ஆண்டாள் நாச்சியார். என்ன சொல்றா? இந்த மார்கழி மாதம் எப்படிப்பட்ட அழகான குளிர்ந்த மாதம், இங்க முழு நிலா ஒளி வீசக்கூடிய இந்த நல்ல நாள்ல நீங்கெல்லாம் கிளம்பி வாங்க, நம்ம கண்ணனை சேவிக்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனுடைய பெருமைய சொல்றா. எப்படிப்பட்டவன் தெரியுமா கண்ண பெருமான்? ஏராந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம். யசோதைக்கு சின்ன சிங்க குட்டி மாதிரி கண்ண பரமாத்மா. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், கொடுமையான அரக்கர்களிடமிருந்து கொடுங்கோலர்களிடமிருந்து நம்மை காக்கக்கூடிய நந்தகோபாலனுடைய பையன் கண்ணபெருமான். அப்படிப்பட்ட கண்ண பெருமாத்மாவை நம்ம சேவிக்கணும் இல்லையா, நம்ம வணங்கணும் இல்லையா, அதனால நம்ம பயன் பெறணும் இல்லையா அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் எல்லா சிறுமிகளையும் கூப்பிடுறா. அப்போ அவ அழகா வர்ணிக்கிறா. எப்படி வர்ணிக்கிறா பாருங்க. கண்ணபெருமான் கரிய நிறம் கொண்டவன், சிவந்த கண்களை உடையவன், அழகான அந்த செங்கதிர் போன்ற பிரகாசம் அவனுடைய முகத்துல உண்டு. அந்த செந்தாமரை கண்ணனை நாம சேவிக்க போவோம், அதனால நம்ம சீக்கிரம் போவோம் வாங்க, அதனால உண்டாகும் பயனை பெறுவோம் அப்படின்னு அந்த நாராயணனே நமக்கே பறை தருவான்னு பாடுறா. 108 திவ்ய தேசங்கள், 106 திருப்பதி தான் பூமியில இருக்கு. 108வது வைகுண்டம். அந்த வைகுண்டத்துலதான் நாராயண பெருமான் இருக்கார். அந்த நாராயண பெருமானை சேவிக்கணும் இல்லையா, அதனால சீக்கிரம் கிளம்பி வாங்கன்னு தோழிகள் எல்லாம் எழுப்பறா, அழைக்கிறா ஆண்டாள் நாச்சியார். ரொம்ப அழகா இந்த மார்கழி ஒண்ணுல ஆண்டாள் நாச்சியார் எப்படி தோழிகளை அழைத்து கண்ணனுடைய பெருமையை பாடினாலோ, நீங்களும் அது போலவே கண்ண பரமாத்மாவின் பெருமைகளை பாடி இறைவன் அருள் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.